எல்லாருக்கும் வணக்கம் நான் கிராணி படத்தோட டேரக்டர் விஜயகுமாரன் எங்கள் படம் தேதி ரிலீஸ் ஆகி இன்னைக்கு மூன்றாவது நாள் எங்களுக்கு இந்த படத்தில் முக்கியமான ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா பத்திரிகை ஊடகங்கள் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சப்போர்ட்டு எல்லா ஊடகமும் எனக்கு எங்களுக்கு டெக்கன் சாணிக்கல் தினகரன் தந்தி அத்தனை நாளிதழ்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அந்த சந்தோஷமாக இருந்தோம் எங்களோட நண்பர் திரு ஜான் அமலன் சார் அவங்க இந்தியன் மீடியா ஒர்க் சார்பாக எங்களை கூப்பிட்டுருந்தாங்க என்கிட்ட கேட்டிருந்தார் நீங்கள் என்ன படம் பண்ணியிருக்கீங்க விஜய் சார் இப்போது அப்படின்னு கிராணி படம்லீஸ் சார் வந்து போய் கேட்டார் சார் இது ஒரு சின்ன பசங்களுக்கான ஒரு பெட் டைம் ஸ்டோரி மாதிரி ஒரு ஒரு ஹாரர் மூவி பண்ணியிருக்கோம் சார் ஹாரர் த்ரில்லர் சின்ன பசங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் அப்போது சார் சொன்னார் சார் எனக்கு ஒரு யோசனை தோணுது சின்ன பசங்களுக்கு நீங்கள் ஒரு பெட் டைம் ஸ்டோரி மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க அந்த டைம் ஸ்டோரி சொல்கிறதுக்கு அப்பா அம்மா கூட இருக்கிற பசங்களுக்கு எல்லாருமே ஓகே அப்பா அம்மா கூட இருந்து வளர முடியாத பசங்களுக்கு யார் சார் சொல்லுவான்னு கேட்டார் எனக்கு என்ன சொல்கிறாருன்னு புரியல அப்போ சொன்னார் நான் ஒரு நம்ம இந்திய அரசாங்கத்தான் நடக்கப்படுற இருந்து பசங்களை வர சொல்கிறேன் அந்த காப்பகத்திலேருந்து பசங்கள் வர சொல்கிறேன் அவங்களும் இதை பார்க்கட்டும் சின்ன பசங்க என்ஜாய் பண்ணோன்னா என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச அந்தமாதிரி நிறைய குழந்தைகள் இருக்காங்க இது மாதிரியான சந்தோஷங்கள் கிடைக்காம அவங்களுக்காக ஒரு ஷோ போடலாம் சார்னு கேட்டார் ஸோ அவங்களுக்காக கோயம்புத்தூர் டிவிஆரில் புரோசன் மாலில் இன்றைக்கி அந்த ஷோ அரேஞ்ச் பண்ணியிருக்காரு ஜான் அம்லன் இருக்குது அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி பசங்க இந்த ப இந்த படத்தை பார்த்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்றது இப்போது கடந்த எல்லா ஷோக்களையுமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் சின்ன பசங்க பெரியவங்களும் இது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க ஸோ இந்த ஷோவை அந்த பசங்க பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றது எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது ஷோ பார்க்க போகிறோம் ஆல்ரெடி இப்போ பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் வடிவகரசி அம்மா தான் முக்கியமான கதாபாத்திரம் கிராண்டி டைட்டில் ரோல் அவங்க தான் பண்ணியிருக்காங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கடுமையான ஒரு மேக்கப் போட்டு எல்லாரையும் பயமுறுத்துகிற அருணாச்சலமில் வழியாக அவங்க எப்படி பயமுறுத்தினாங்களோ அந்த மாதிரி ஆயிரம் மடங்கு இந்த படத்தில் ஒச்சாயியாக எல்லாரையும் பயமுறுத்தியிருக்காங்க அந்த படத்தில் திலீபன் சார் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு விஜயா மேடம் தான் விஜயா மேரி மீடியா சார்பாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க நம்ம அனந்தநாத் சார் நம்ம நரேந்திரன் எல்லாருமே இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க அவங்க எல்லாருமே நான் இந்த ஷோ பண்ண குழந்தைங்களுக்காக காப்பகத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்காக நடத்துகிறோன்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் சென்னையிலேருந்து கிளம்பி இன்றைக்கி என் கூட வந்திருக்காங்க அவங்க எல்லாருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஆமாம் எல்லாருமே இப்போ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து மியூசிக் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க மியூசிக்கை தான் பயங்கரமாக பயன்படுத்தியிருக்கீங்கன்றதை சொல்லியிருக்காங்க செல்லையா பாண்டியன் சார் இந்த படத்துக்கு அவர் வந்து இங்கே இல்லை யூஎஸில் இருக்கார் அவர் அமெரிக்காவிலேருந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு அந்த தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணதுனால எல்லா தேட்டரும் மியூசிக்கில் அதிருது வீட்டுக்கு போனால் கூட அந்த சாங்கு அந்த தாலாட்டு பாட்டு ஒச்சி கழகி வருவான்ற அந்த சாங் வந்து எல்லாருக்கும் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குதுங்கிறத சொல்லியிருக்காங்க அது செல்லையா பாண்டியன் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பண்ணுறோம் ஆக்சுவலா வந்து இது மந்திர தந்திரங்கள் இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணா நம்ம குழந்தைங்களுக்காக தான் அதெல்லாம் அந்த காலத்துல சொன்னோம் இப்போ பெரியவங்க நம்ப ஆரம்பிச்சாங்கன்றது அப்படிப்பட்ட விஷயம் அந்த மாதிரி கதைகள் நம்ம குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்காகவும் குழந்தைங்களை நெறிப்படுத்துறதுக்காகவும் நம்ம அம்புலி மாமா பாலமித்ரா சந்தமாமா மாதிரி புஸ்தகங்கள்ல அதை தான் படித்தோம் அந்த காலத்தில் அது இன்னைக்கு மிஸ் ஆகுது அந்த பசங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கலன்றதுனால தான் நான் இந்த படமே பண்ணேன் ஒரு நூறு அம்பளி மாமா புக்கை படித்தா என்ன மாதிரி நாம அன்றைக்கி என்ஜாய் பண்ணணும் அது இன்னைக்கு இருக்கிற பசங்க என்ஜாய் பண்ணது தான் இந்த படம் பண்ணோம் இதில் வந்து வடிவகர்சி அம்மாவோட கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏன்னா இந்த டைட்டில் உங்களுக்கு தெரிஞ்சுருக்கோம் கிரானி அப்படின்ற அந்த டைட்டில் வந்து கிரானின்ற ஒரு கேம் அது ரொம்ப ஃபேமஸான ஒரு பயங்கரமான ஹாரர் கேமு அந்த கேம் நம்ம விளையாடும் போது ஒரு ஒரு ரூமுக்குள்ளேயே போவோம் நம்ம கதவை தரக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா ஒரு கிரானி வந்து நம்மளை அடிச்சு கொண்டுறோம் அந்த பாட்டி அதை நான் சின்ன வயசுல நான் நான் இந்த படம் முழுக்க முழுக்க என்னோட இளம் வயது அனுபவங்கள் என்னோட குழந்தை பருவ அனுபவங்களை வந்து இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு போனதுக்காக அந்த படம் பண்ணியிருக்கேன் அந்த கிராணி ஒரு பேக் ஸ்டோரி இருந்தால் எப்படி இருக்கும் அதுதான் வடிவகர் சிம்மாவோட கதை இதுவுமே ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிறது தான் ஆனால் ஜென்ரலாக வந்து அந்த மாதிரி பேய் படங்கள் ஹாரர் படங்களை வந்து ஒரு பயமுறுத்ததுதான் ஒரு வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருப்பாங்க ஆனால் இந்த படத்தில் அந்த வீடே ஒரு கேரக்டர் அந்த வீடே பயங்கரமாக பிளே பண்ணோம் அந்த வீட்டில் பல அமான சம்பவங்கள் மட்டும் இல்லை டெக்னிக்கலான சம்பவங்கள் அந்த கதவுகள் எப்படி மூடுது எப்படி தரக்குதுன்றதுலாம் வித்தியாசமாக சொல்லியிருக்கோம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கோம் அந்த வீடு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கும் ஆமாம் திலீபன் சார் ஆமாம் வசனங்கள் வந்து கு கார்த்திக்னு அவர் ஒரு பாடலாசிரியர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பேட்டை படத்தில் எழுதியிருக்காரு மாஸ்டர் படத்தில் எழுதியிருக்காரு அவரோட சாங்லாம் பயங்கர ஹிட்டு அவர் என்னோட நெருங்கிய நண்பர் இந்த படத்தில் நான் அவர்கிட்ட கேட்டுவிட்டேன் ஏன்னா இது ஒரு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட கிராமத்தோட பாடலில் நடக்கிற ஒரு கதைன்றதுனால அந்த ஸ்லாங்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அந்த வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் நான் முழுக்க முழுக்க சென்னை பையன் சென்னையிலே பிறந்து வளர்ந்த ஒரு பையன் அதனால நான் அவரோட துணையை எடுத்துக்கிட்டு நீங்க டேலாக் எழுதுன்னு சொன்னேன் அவர் வித்தியாசமான நிறைய வார்த்தைகள் கூட இந்த படத்தில் டேலாக் எழுதுக்க தான் டேலாக் இந்த படத்தில் பேசக்கூடு ஆமாம் ஆக்சுவலி சொன்னா மணிகண்டன் வந்து இந்த கதையை கேட்கும்போது அவரு சார் இது பயங்கரமாக எடுக்கணும் சார் எப்படி சார் அப்படின்னு கேட்டார் பயங்கரமாக தான் எடுக்கணும் ஆனால் கிட்ட இருக்க எக்யூப்மெண்ட் வச்சு எடுக்கணும்னு சொன்னேன் நீங்க யாருமே நம்ம மாட்டீங்க படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெக்னிக்கல் ஷார்ட்ஸு அவ்வளோ மூமெண்ட் ஷார்ட்ஸ் இருக்கும் ஆனா அவர் மொத்தமா ஹேண்ட்லிங்ல கிம்பல் வச்சு அவ்வளோ ஒர்க்கும் பண்ணியிருக்காரு ஒரு நிமிஷம் அவர் நின்னத்தில் அந்த மனுஷன் பாவம் மொத்த ஷார்ட்டாக எனக்கு மூவ்மெண்ட்லேயே இருக்கும்னு கேட்டேன் அந்த மூமெண்ட்லயே பண்ணி கொடுத்துருக்காரு அவரோட உழைப்பு தான் நீங்க பாக்குற அந்த கேமரா ஆமா சார் அந்த மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள் ஆக்சுவலா என்னன்னா நம்மளுக்கு அந்த குழந்தைகள் மேல ஒரு பரிதாபம் வரணுன்ற ஒரு காரணம் இருக்கும் அப்படிதான் எனக்கு கதையில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் கிளைமேக்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின் போது இவ்வளோ பயங்கரமான ஒரு கேரக்டரை பண்ணிட்டோம் உச்சாய் கேரக்டர் வந்து பயங்கரத்தோட எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிட்ட மாட்டிக்கிற அந்த குழந்தைங்களுக்கு வந்து இருந்தா இருந்தால் இருக்கும்னு யோசித்தேன் அதனால் அந்த ரெண்டு குழந்தைங்களும் காது கேட்காத வாய் பேசாத ரெண்டு குழந்தைங்களாம் நடிச்சிருக்காங்க செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அதுக்காக அவங்களுக்கு அந்த சைன் லாங்குவேஜ்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுத்து உள்ளே அவங்க சைன் லாங்குவேஜ்ல தான் பேசுவாங்க ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் தன்னோட தம்பி மாட்டிக்கிட்ட அந்த ஒட்ட மாட்டிக்கிட்டப்போ தம்பிக்கிட்ட அவ சொல்லுவான் கதவு தான் இருக்கு நம்ம ஓடிடலாம்னு சொல்லுவான் அந்த ஷார்ட் வந்து எல்லாருமே ரொம்ப பேசினாங்க அந்த பொண்ணு கையெடுத்து கும்பிட்றான்னு நினைப்பாங்க எங்களை விட்டுடுன்னு கேட்குற மாதிரி இருக்கும் அப்போ தம்பிக்கிட்ட சொல்லுவா கை கதவு தான் இருக்கு ஓடிடலாம்னு சொல்லுவான் அந்த அந்த ஷார்ட்டை எல்லாருமே ரொம்ப ரச இல்லை சார் தேட்டர்ஸ்ன்றது நாம வந்து சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இல்லை பெரிய பட்ஜெட் படம் போதே உங்களுக்கு வந்து பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க விஜய் சார் இருக்காரு ரஜினி சார் இருக்காரு அஜித் சார் இருக்காரு இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸ்க்கு பெரிய ஃபேன் இருக்கு ஸோ அவங்களுக்கு படம் கொடுக்கும்போது பெரிய நிறைய தேட்டர்ஸ் தான் ஆகணும் இல்லைன்னா உங்களுக்கு தேட்டரே காலி ஆகிடும் விஜய் சார் படத்துக்கு நாளைக்கே அவர் படத்துக்கு நம்ம கொடுக்க முடியுமா மொத்த அவர்கிட்ட கொடுத்துட்டு வெளில அதில் தப்பே கிடையாது ஏன்னா அவங்களோட திருப்திப்படுத்திட்டு அவங்க கொடுக்குறாங்க கோயம்புத்தூர் பத்திரிகை மற்றும் முகத்தினருக்கு வணக்கம் இந்த எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே ஏன்னா டேரக்டர் வந்து இந்த கதையை உருவாக்குனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு த்ரில்லரான ஒரு ஃபிலிம் இருக்குன்னா அவங்க என்ஜாய் பண்ணும் சின்ன பசங்களை பார்த்து சின்ன சின்ன பசங்களை எப்போவுமே வந்து பேயினா ரொம்ப பயமாகவும் இருக்கும் ஆனால் அதை பார்க்கணுன்ற எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும் அதை வந்து டேரெக்டர் நிறைய விஷுவலாகவும் சரி ஒரு நிறைய விஷயங்களில் இதை வந்து எடுத்திருக்காரு அது வந்து இன்றைக்கி கோயம்புத்தூரில் வந்து ஆர்கனைஸ் பசங்களோடு சேர்ந்து நான் பார்க்குறோன்றது இது வந்து அவங்களுக்கான படம் தான் அவங்க கூட சேர்ந்து பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் இது கண்டிப்பாக கரெக்டான இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு நான் நம்புறேன் இன்னமும் நல்லா ரீச் ஆகணும்னா உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை பத்திரிக்கைக்காரர்களோட சப்போர்ட் தேவை இப்போ நல்லா ரீச் பண்ண விட்டிங்கன்னா அந்த பசங்களுக்கான அந்த என்ஜாய்மெண்ட் ஃபுல் ஃபில் ஆகும் நம்புகிறேன் தேங்க்யூ ஆமா அப்பவே நான் ஃபீல் பண்ண அது டைலாக் டைரக்டர் சார் சொல்ல போகும்போதே சார் இது இப்போ ஏன்னா எனக்கும் அண்ணனுக்குமான கெமிஸ்ட்ரி சிங்கி கெமிஸ்ட்ரி வந்து இந்த இடத்துல தான் வந்து பிரேக் ஆகுது இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இந்த ரெண்டு கேரக்டரும் போனது சக்ஸஸ் ஆகிடும் சார் நினைச்சேன் அப்புறம் இதுல ரஃப் பார்க்கும் போய் தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷமா ஆமா சார் பிளாஷ்பேக் வந்து நம்ம நரேந்தா கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு அந்த பிளாஷ்பேக் ஸ்டோரி வந்து என்ன சொல்றது ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் ஆக்சுவலாக இது வரைக்கும் நீங்களாம் கேட்காத ஒரு கதையாக இருக்கும் ஏன்னா எனக்கு அந்த காரணம் இருக்கு இல்லையா அந்த ஒச்சி பாட்டியோட பேக் ஸ்டோரிக்கு உண்டான காரணம் பலமாக இருக்கணும்னு நினச்சேன் அதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணி எந்த எதுக்கு இது வரைக்கும் சொல்லாத ஒரு கதையாக இருக்கும்னு நினச்சேன் எல்லாருமே அதான் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும் நாங்கள் கேட்காத ஒரு ஃப்ளாஷ்பேக்கை அதை ப்ரெசென்ட் பண்ண விதமும் ஏஐயில் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம் ரொம்ப நல்லா வந்துடும் இல்ல இவங்க யாருமே கதை களம் புதுசு கதைக்களம் புதுசுனா இந்த கதைக்களம் புதுசு ஏன்னா பார்த்து வளர்ந்தோம் நிறைய அதான் சொன்னாங்க புராணங்கள்ல இதிகாசம் எல்லாமே இப்படிதான் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸ்க்கு இது புதுசா இருக்கும் தான் இதை கொண்டு வந்திருக்கும் இது கண்டிப்பா போய் ரீச் ஆயிரும் நம்பிக்கை இருக்கு இப்ப ஆயிருக்கு நல்லாவே வணக்கம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் விஜயா மேரி ஃபஸ்ட்டு படம் தான் எனக்கு கிராணி எடுத்திருக்கேன் டேரக்டர் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து இதை முடிச்சு வச்சு முடிச்சிருக்கிறோம் இது மக்கள்கிட்ட போய் நல்லபடியாக சேரணும் அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம் நீங்கள் எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஏன்னா இது ஃபஸ்ட்டு படம் இந்த படத்தை வச்சு தான் நான் மற்றது என்ன பண்ணணும்னு தெரியாம தான் இருக்கேன் அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் ஜான் சார் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அதனால் இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து மீடியாக்காரங்க எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் நன்றி ஊர் ஆமாம் ஆக்சுவலாக நாங்கள் வந்து இதை ப்ரமோஷன் பண்ணணும் சென்னையிலேயே உட்காந்து நாங்கள் ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆனால் கோயம்புத்தூர் ஒரு முக்கியமான சிட்டி தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் இஸ் ஹார்ட் தமிழ்நாடுன்னு ஒரு நகரம் ஊர் வந்து இயங்கிகிட்டு இருக்குன்னா அதோட இன்ஜின் வந்து கோயம்புத்தூர் தான் ஸோ இங்கே வந்து நாங்கள் ப்ரமோஷன் பண்ணணும்னு நினச்சோம் அது ஆக்சுவலி நான் இன்னைக்கு வந்து ப்ரமோஷன் செட் மட்டும் கிடையாது சார் வந்து டக்குன்னு அந்த சார் நீங்க வந்து சின்ன பசங்களுக்கு ரசிக்கணும்னு படத்தை எடுத்திருக்கீங்க அதுக்கு கூட பசங்களுக்கு பெட் டைம் ஸ்டோரி கிடைக்கும் அவங்கள விட பேரண்ட்ஸ் கூட இல்லாதவங்களுக்கு இந்த பெட் டைம் ஸ்டோரி கிடைக்கணும் அதுக்கு நீங்க ஓகே சொன்னா நான் அந்த ஷோ போடுறேன் அதுக்காக தான் நாங்கள் ஆக்சுவலி இங்கே வந்திருக்கோம் இந்த படத்துக்கு நீங்களாம் கொடுக்கற ஆதரவு பார்ட் டூ பண்ணோம் ஆக்சுவலி என்னன்னா எல்லாருக்கும் ஒரு ஏற்கனவே ஒரு இடத்துல மட்டும் அந்த உண்மையை சொன்னது பிளே தான் மெயின் கதை இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது ரைஸ் ஆஃப் கிராணி ஆக்சுவலி ரெண்டாவதாக பண்ணோம்னு நினச்சுன்னா இப்போ நாங்கள் முன்னாடி பண்ணியிருக்கோம் அது வந்து ப்ரொடியூசர் எல்லாமே ஆர்டிஸ்ட் எல்லாமே சொல்லி இல்லை சார் ரைஸ் ஆஃப் கிரானி முதல்ல பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க அதனால அது முதல் பண்ணியிருக்கோம் கிரானிஸ் பிளே உங்களுக்கு பயங்கரமா இருக்கும் எப்பவுமே சார் இன்னைக்கு இல்லை நம்ம வந்து அவங்கள என்ன பொறுத்த வரைக்கும் சினிமான்றது அவங்களோட பிரச்சனைகளையோ இல்லை நம்ம நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளையோ ரச கே கேட்கறதுக்காக உள்ள வர்றதை விட அவங்க கொடுக்குற காசுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்களை என்டர்டெயின் பண்ணணும் ஒன்று காமெடி படம்னு சொல்லி சிரிக்க வைக்கணும் இல்லை ரொமான்டிக்காக படம் சொல்லி அவங்கள ரொமான்ஸ் மூடி கொண்டு போகணும் இல்லை இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் சொல்லி அவங்கள பயமுறுத்தணும் ஏதோ ஒரு உணர்வு அவங்கள தன்னோட லைஃப்ல இருந்து வெளியில வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அனுப்ப வச்சு வெளில போனோம் அதுக்கு தான் அவங்க அந்த இருநூறுபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் குடுக்குறாங்க சோ அதை நம்ம கரெக்டா பண்ணும் சஸ்பென்ஸ் முவி இன்னைக்கு இல்ல எஸ் எஸ்பே ஆலத் சாரோட பொம்மை படங்கள்ல இருந்து தான் அந்த நாள்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் இன்னை வரைக்கும் இன்னைக்கு அந்த படத்தை பார்க்கலாம் பெரிய வரவேற்பு இருக்கும் புதிய பறவை சிவாஜி சாரோட படங்கள் ஆகட்டும் யார் நீ ஆகட்டும் அப்புறம் அந்த யார் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம

கொலை நடுக்கிற படங்கள் அந்த காலத்தில் நம்பருக்கேன் ஆமாம் படம் பார்த்துட்டு போனோம்னா நம்மளால் மூணு நாலு நாளைக்கு தூங்க மாட்டோம் பின்னாடி பின்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா ஹாரர் படம் ப்ராப்பராக பண்ண முடியுமான்னு ஒரு பயமாக வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன் அதனால் அதில் சப்போர்ட்டாக வந்து காமெடி செய்தா ஒரு ரன் த்ரூ ஹாரர் இப்போ ஹாலிவுட்டில் பண்ணும்போது வெறும் ஒன்றரை மணி நேரம் ஃபுட்டேஜ் தான் ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரத்தில் ஒரு படம் எடுப்பாங்க அவங்களுக்கு ஹாரர் பண்ணுறது ரொம்ப ஈஸி ரெண்டு மணி நேரம் ஒரு ஹாரரை சஸ்டெயின் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் ஸோ அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கள காமெடி கொண்டு வராங்க அப்படி பண்ண படங்களில் காமெடி நல்லா பேசப்பட்டதுனால முழுக்க முழுக்க பேயை காமெடி இப்போ எல்லா பேயும் பார்த்தா தமாஷா தான் இருக்குது ஸோ அதனால் நான் முக்கியமாக இந்த படம் பண்ணது அது ஒரு காரணம் ஒரு பியோர் ஹாரர் கொடுக்கணும் பியூர் த்ரில்லர் கொடுக்கணும் பியூர் சஸ்பென்ஸ் கொடுக்கணும் வேற ஒரு ஃபீல கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த படத்தை தைரியமாக பண்ணுது அது ஓக் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஆமா ஆக்சுவலி ஹாரர் படம் இந்த படம் பண்றதுக்கு குறிப்பிட்ட சில படங்கள் உந்துதலா இருந்தது அது வந்து மெயினா நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் ஹிந்தியில தும்பாடுங்க ஒரு படம் வந்துச்சு வெரி லாங் பேக் வந்து ஒரு பியோர ஹாரரா ஒரு பியோர காமிக்கல் கதையா ஒரு ஹிஸ்டாரிக்கல் கதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அதோட மேக்கிங் அதோட கேமரா ஒர்க்கு சவுண்ட் எஃபெக்ட்லாம் மிரட்டிடுச்சு அந்த படம் ஸோ எனக்கு வந்து தும்பாடு பார்த்த உடனே நான் நினைச்சிட்டேன் நாம் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணலாம் ஏன்னா நான் நிறைய சின்ன வயசுல அந்த புக்ஸ்லாம் படிச்சிருக்கேன் நம்ம ஊரில் இல்லாத கிராமிய கதைகளாக பயமுறுத்த கதைகளாக நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அது ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அப்புறம் பன்னின்னு ஒரு பூமி இவங்க அனுஷ்கா மேடம் பண்ணிருந்தாங்க அதுவும் பயங்கரமாக அசத்துச்சு அந்த படமும் ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு தெரிஞ்சதுனால தமிழ் அப்படி ஒரு படம் பண்ணுறோம் சார் அதுவும் வேணும் சார் ஒரு காட்டுல வந்து சிங்கமும் வாடும் புளியும் தேனியும் வாடும் எல்லாருமே இருந்தாலும் அது காடு இந்த நாம புக்ஸ் படிச்ச காலத்துல இன்னைக்கு நான் காமிக்ஸ் பத்தி பேசுறேன் பாலமித்ரா பத்தி பேசுறேன் சுபா ராஜேஷ் குமார் சார் எல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க அதே பீரியட்ல பி ஜானகிராம் எழுதிட்டு இருந்தாங்க பாலகுமாரன் சார் எழுதிட்டு இருந்தாங்க ஜெயகாந்தன் சார் எழுதிட்டு இது இது எல்லாமே கலந்து தான் இந்த சமூகம் கரெக்டாக வாழ்ந்துருக்கும் கரெக்டாக பேலன்ஸில் போகும் ஒருவேளை எல்லா கடையிலையும் வெறும் தீ ஜானிகிராமனும் ஜெயகாந்தனும் விட்டு இருந்தாங்கன்னா அன்னைக்கு நாமளாக பயங்கர போது ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம அதிக படிச்சுட்டு இருக்கின்றது அதே நேரத்தில் ராஜேஷ்குமார் மட்டுமே எழுதியிருந்தால் பட்டுப்பாருக்கு மட்டுமே எழுதியிருந்தால் உணர்வுகள் நம்ம தொலைச்சிருக்கும் இது ரெண்டும் இருந்ததுனால தான் நாம் இன்னைக்கு பக்குவப்பட்டு ஒரு நல்ல சமூகமாக இருக்கும் அது மாதிரி சினிமாலேயும் அவங்களும் வேணும் இவங்களும் வேணும் சுந்தர்சி சாரும் வேணும் மாரிசர்லா சாரும் வேணும் வெற்றிமாறன் சாரும் வேணும் எல்லாரும் இருந்தால் தான் சினிமா சினிமாவா இருக்கும் எஸ் இந்த நான் வந்து சின்ன இருந்து வளர்ந்த எல்லாமே நான் என்ன நான் வீடங்களை ஒர்க் பண்ணியிருக்கேன் சீரியல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அங்கே எனக்கு காஸ்டிங் ஒரு நல்ல பேர் எப்பவுமே நான் ஒரு கதையை நான் படிக்கும் படிக்கும்போது ஏன்னா நம்ம பட்டுக்காரோட பரத் படிக்கும் போது நம்மளுக்கு வரச் சுசீலானா எப்படி இருக்கும் நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும் ராஜேஷ்குமாரோட விவேக் படிக்கும் போது பொன்னியின் செல்வன்ல இருந்த வந்தியத்தேவனை நம்ம படித்தப்ப நம்மளோட இமேஜினேஷன் வேற அதை ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனால் எல்லாரோட மனசில் ஒரு வந்தியத்தேவன் இருந்திருப்பாங்க இல்லையா ஒரு காலத்தில் இன்ஜா சாராக இருந்திருப்பாங்க ஒரு காலத்தில் கம்பல் சாராக இருந்திருப்பாங்க இப்போ காப்பிஸ் சார் அந்த மாதிரி என்னோட கதை எழுந்தும்போது எனக்கு வந்த அந்த இமேஜினேஷன் இந்த கெட்டப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்டை தேடும் சரியாக யார் பொருந்தாங்களோ அவங்கள எல்லோரும் அப்படியே பண்ணேன் அவங்க எல்லாருமே எனக்கு உடனே ஓகே சொன்னாங்க நான் நிறைய ஆர்டிஸ்ட் தேடலை அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா நம்ம வந்து போய் இப்போ இலிவன் சார் கூட நினைச்சிருக்கலாம் கஜராஜா சார் நினைச்சிருக்கலாம் சிங்கமூர் சார் நினைச்சிருக்கலாம் வடிவமா நினைச்சிருக்கலாம் நம்ம கிட்ட வந்து கேட்கறாங்க நம்ம ஓகே சொன்னாலும் நம்ம வைக்கிறாங்க சத்தியமா அது கிடையாது இவங்க தான் இந்த கேரக்டர் கரெக்டா இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கேட்டேன் கேட்ட உடனே அவங்க ஒத்துக்கிட்டது எனக்கு சந்தோஷம் அதனால அவங்க அவங்க இந்த கேரக்டர் இவங்க தான் உட்காந்தாங்க ஒற்றாய் கல்வியை வந்து வடிவு கரிசை மோத வேற ஏதாவது பண்ணிருக்க முடியுமான்னா வாய்ப்பே இல்லை வந்து டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும் இந்த படம் முழுக்க முழுக்க அவங்களால தான் இந்த படம் பண்ண முடிஞ்சது அண்ட் நான் இந்த படத்தில் இருக்கிற ஒரு பாட்டாக இருக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன் அண்ட் அதுவும் இங்கே கோயம்புத்தூரில் பசங்களுக்கு போடுறதுனால நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்கும் தேங்க்யூ வணக்கம் கோயம்புத்தூர் என் பேர் நரேன் ஆல்ரெடி ரெண்டு படம் பண்ணியிருக்க ஹீரோவாக ரிலீஸ் ஆயிருக்கு அண்ட் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன் ரொம்ப ஹாப்பிலி ரிசீவ் பண்ணுறேன் இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசரம்மா அந்த டைரக்டர் ரொம்ப நன்றி அண்ட் இந்த கோயம்புத்தூரில் வந்து இது ஒரு இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் த்ரில்லர் கிட்ஸில் நல்லா என்ஜாய் பண்ணலாம் அதை வந்து நம்ம கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஆப்பனேஜில் வந்து கிட்ஸ் வந்து பார்க்குறாங்க அதை ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம் அண்ட் அவங்களோட அவுட்புட் எப்படி இருக்குது நாங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு வந்து வெயிட் பண்ணியிருக்கோம் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நீங்களும் போய் பாருங்கள் தேங்க்யூ சாரி ஹாரர் மூவி ஃபஸ்ட் ஸ்டாப் பண்ணிருக்கேன் டோட்லி டிபிரண்டா இருக்கு ஆக்சுவலா என்னன்னா ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு ஆரர் என்றது வந்து நம்ம ரியல் லைஃப்ல பார்த்தா ஒரு பயம் என்று தெரியும் இப்படி ரிகலாவே நம்ம நடிக்கும் போது அந்த பயத்த ஃபீல் பண்ணா மட்டும் அந்த ஒரு பயம் நல்லா ஒரு வெளியே வரும்னு ஒரு ஃபீலே நல்லா தெரிஞ்சிருக்கு சோ நிறைய பேர் கதை கேட்டிருக்கோம் வெளிய பேய் கதை இங்க நம்ம பசங்க சிறகுல பேசிட்டு இருக்கோம் அதுவும் இல்லாம ஒரு சினிமாவா நம்ம பண்ணும்போது போது அது ஒரு வலி உண்மை அதோட வலி நேச்சர்ல பயமா தெரியுது ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஆக்சுவலா thank you thank you thank you thank you so much